இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மோடி ஐயா தான் ஜெயிப்பாரு. இது நான் கொடுக்குற கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள், பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
தென்காசியில் பாரதிய ஜனதா வேட்பாளராக களமிறங்கியுள்ள தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் ஜான் பாண்டியனை ஆதரித்து ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் பிரச்சாரம் செய்தார். ராஜபாளையத்தில் திறந்த வாகனத்தில் நின்றபடி ரோட் ஷோ நடத்திய ராஜ்நாத் சிங்குக்கு பாரதிய ஜனதா தொண்டர்கள், பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். சாலையின் இருபுறமும் நின்றிருந்த மக்களிடம் தாமரை சின்னத்திற்கு ஓட்டு கேட்டார். ரோட் ஷோ முடிவில் ஜான் பாண்டியனை ஆதரித்து ராஜ்நாத் சிங் பேசியதாவது: தமிழகத்தில் பிரச்சாரம் செய்யும்படி பிரதமர் மோடி என்னை அனுப்பி வைத்துள்ளார். ஜான் பாண்டியன் வெற்றியை உறுதி செய்யும்படி என்னிடம் மோடி கூறினார். Congress திமுக தலைமையிலான இண்டி கூட்டணி குடும்ப நலனுக்காக அரசியல் செய்கின்றன. தேஜா கூட்டணி கட்சிகள் நாட்டு மக்களுக்காக பணியாற்றுகின்றன. பிரதமர் மோடி தலைமையிலான ஆட்சியில் உலக அரங்கில் இந்தியா தலை நிமிர்ந்துள்ளது. உலக பொருளாதாரத்தில் பதினொன்றாவது இடத்திலிருந்த இந்தியா ஐந்தாம் இடத்துக்கு முன்னேறியுள்ளது. அதை மூன்றாம் இடத்துக்கு கொண்டு செல்ல மோடி சபதம் செய்துள்ளார். அதற்காக கடினமாக உழைத்து வருகிறார் என ராஜ்நாத் சிங் கூறினார்.
Congress और DMK, Congress DMK अलायंस और यहां पर एनडीए अलायंस, दोनों में बेसिक डिफरेंस यह है कि वह पॉलिटिक्स फैमिली के लिए करते हैं, हम हम पॉलिटिक्स जो है इस नेशन बिल्डिंग के लिए करते हैं।
நமது பாரதிய ஜனதா கட்சிக்கும் நமது எ- எதிராக இருக்கக்கூடிய இந்திய அலையன்ஸ்க்கும் உள்ள ஒரு வேற்றுமை என்ன என்று சொன்னால், நாம் பாரத தேசக்கு தேசத்துக்காக பணி செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்தி கூட்டணி அவர்களோட குடும்ப ஆட்சியை மட்டுமே கண- கணக்கில் கொண்டு அவர்கள் ஆட்சி செய்ய துடிக்கிறார்கள்.
मोदी जी की लीडरशिप में इंटरनेशनल कम्युनिटी में भारत का स्टेटस बढ़ा है। मेरे बहनों भाइयों, इंटरनेशनल फोरम पर पहले भारत कुछ बोलता था तो भारत की बातों को जिस सीरियस सीरियसनेस के साथ लेना चाहिए इंटरनेशनल कम्युनिटी नहीं लेती थी, लेकिन आज इंटरनेशनल फोरम पर भारत कुछ बोलता है, सारी दुनिया कान खोलकर सुनती है कि भारत क्या बोल रहा है। यह भारत की स्टेचर इंटरनेशनल कम्युनिटी में बनी है।
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சி வருவதற்கு முன்னால் இந்தியாவின் கொள்கைகளையோ இந்தியா சொல்வதையோ உலக நாடுகள் கேட்க கேட்கவில்லை. ஆனால் இன்றைக்கு இருப்பதோ நிலைமை வேறு. இன்று பாரதம் என்ன சொல்கிறதோ அதை தான் உலக நாடுகள் கேட்கிறார்கள். பாரதம் என்ன சொல்ல போகிறது என்பதை பற்றி உலக நாடுகள் கவலைப்படுகிறார்கள், அக்கறைப்படுகிறார்கள். அதனால் அது அதுதான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களோட தலைமையிலான ஆட்சிக்கும் இதற்கு முன்னாடி இருந்த Congress ஆட்சிக்கும் உள்ள வேறுபாடு.